இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட தலைப்பு, எதையும் நம்பி ஏமாந்து விடாதே. ராஜா தன்னோட மனைவியோட ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 2 பொண்ணு ஒரு பையன். ராஜாவுக்கு சொத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஒரே ஒரு வீடும் ஒரு சின்ன விவசாய நிலமும் தான் இருந்தது. இதை வச்சு தான் அவங்க பிள்ளைங்களை கரை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தான். ராஜா சின்ன வயசுலேருந்தே யார் எந்த உதவின்னு கேட்டாலும் எதையும் எதிர்பார்க்காம உதவி செஞ்சிடுவான். அவங்க அம்மா அப்பா சின்ன வயசுல இருந்தே உன்னை யாராவது ஏமாத்திட்டா என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. ஆனா ராஜாவுக்கோ நம்மளை யார் ஏமாத்த போறா, நாம யாரையாவது ஏமாத்திருக்கோமா, நம்மளை ஏமாத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால யார் எவ்வளவு பெரிய உதவி கேட்டாலும் தயங்காம செஞ்சிடுவான். கல்யாணத்துக்கு அப்புறமும் ராஜா இதையே வழக்கமா கொண்டிருந்தான். அது அவனோட மனைவிக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. நிறைய வாட்டி சொல்லியிருக்கா, ஏங்க நீங்க எல்லாருக்கும் உதவி செய்யறீங்க, நிறைய காசு கொடுக்குறீங்க, சில பேர் திருப்பி கொடுக்குறாங்க, சில பேர் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுல நாம போய் என்ன கேட்க முடியும்? நான் போய் கேளுங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு கேட்க கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் உதவி செய்றீங்க அப்படின்னு கேப்பா. அதுக்கு ராஜாவோ, அப்படி இல்லம்மா, நாம மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு அது ஏதாவது ஒரு விதத்துல திரும்ப கிடைக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவளையும் சமாதானம் செஞ்சிருவான். ராஜாவோட மனைவிக்கோ இது ரொம்ப வருத்தமா இருக்கும். இவரு எப்பதான் மாற போறாரோ, 3 பிள்ளைங்களாயிடுச்சு, இப்படியே ரொம்ப அசால்ட்டா இருக்காரு, யாரு பணம் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுக்கறாரு, நல்லது நல்லதுன்னு நம்புறாரு, என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாரு, நான் என்ன செய்யறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனோட மனைவி வேற வழியே இல்லாம அமைதியா போயிடுவா. ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வரும்போது ராஜாவோட ஸ்கூல் நண்பன் ஒருத்தவன் ராஜாவை பார்த்து நல்ல விசாரிப்பெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு, நீ இப்ப என்ன பண்ற, வேலைன்னு ஏதாவது இருக்கா, இல்ல வேற ஏதாவது சொந்தமா பிஸ்னஸ் பண்றியா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ராஜாவோ, எனக்கு எந்த வேலையும் இல்லப்பா, நான் இப்ப சும்மா தான் இருக்கேன், ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு குடும்பம் ஓடுது அப்படின்னு வருத்தத்தோட சொல்றான். அதுக்கு ராஜாவோட நண்பன், இல்ல நான் ஒரு யோசனை சொல்றேன், நீ சரியா வந்தா செய் அப்படின்னு சொல்றான். என்ன அப்படின்னு ராஜா கேக்குறான். அதுக்கு ராஜாவோட நண்பன், இல்ல பேங்க்ல கொஞ்சம் லோன் வாங்கி சொந்தமா தொழில் பண்ணலான்னு இருக்கேன், அந்த தொழில் பண்ணா நான் உனக்கும் ஏதாவது உதவி பண்றேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுது. சரிப்பா, நல்லபடியா செய் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ராஜாவோட நண்பன், அதுக்கு நான் மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது, நீயும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்றான். என்ன அப்படின்னு ராஜா கேக்குறான். சொத்து இருக்கிறவங்க வந்துதான் ஜாமீன் கையெழுத்து போட முடியுமா, அப்பதான் லோன் தருவாங்க, நீ மட்டும் எனக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுத்தினா அதை வச்சு லோன் வாங்கி ஏதாவது சுய தொழில் செஞ்சா உனக்கும் ஏதாவது என்னால உதவி பண்ண முடியும்ல அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் ராஜாவுக்கு ரொம்ப திக்குன்னு ஆயிடுது. அப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு, நம்மளை தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றது, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே கெட்டு போயிடுமே, அப்படின்னு நினச்சி, சரி நான் உனக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவோட வீட்டுக்கு வந்து ராஜா இதை தன்னோட மனைவி கிட்ட சொல்றான். அவளுக்கோ ரொம்ப கோபம் வந்துடுது. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? எப்போல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை, அதுக்காக நிலத்தை போய் மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுற அளவுக்கு வைப்பீங்களா? என்ன பேசுறீங்க? நாளைக்கு கடன் கட்டலைன்னா நம்ம நிலத்தை தான் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ராஜா, அப்படி இல்லைம்மா, என்னோட ஸ்கூல் நண்பன் அப்போலேருந்தே எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, இன்னைக்கு நான் உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பே போயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவி பேச்சை மீறி ஜாமீன் கையெழுத்து போடுறான். ராஜாவோட நண்பன் ராஜா கொடுத்த ஜாமீன் கையெழுத்தை வச்சு லோன் வாங்கி சுய தொழில் செய்கிறான். அதில் நஷ்டமாகி அவனால் லோன் கட்ட முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ராஜாவோட நண்பன் யாருக்கிட்டையும் சொல்லாமல் ஊரை விட்டே ஓடி போயிடுறான். இது ராஜாவுக்கும் தெரியாது. அதுக்கப்புறமா பேங்க்ல இருந்து வந்து ராஜாவோட நிலத்தை எடுத்துக்கிறாங்க. அப்பதான் ராஜாவுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. நம்ம மனைவி சொன்னப்பவே நம்ம கேட்டிருக்கலாம், இப்போ வந்து நம்ம நிலத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களே, நம்ம பிள்ளைங்களை வச்சு நம்ம என்ன கரை சேர்க்கறது அப்படின்னு யோசனை பண்ணி தன்னோட குணத்தை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம்தான் ராஜா மற்றவங்களை பற்றி எந்த கவலையும் படாமல் மனைவி மக்களை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பண விஷயமா இருந்தாலும் பொருள் விஷயமா இருந்தாலும் மற்றவங்களை நம்பி சீக்கிரமாக ஏமாந்துடக்கூடாது. நம்ம வீட்டில் நம்ம அம்மாவோ இல்லை மனைவியோ இல்லை நமக்கு நெருக்கமான யாரோ ஒருத்தர் எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சு சில விஷயங்களை சொன்னால் நாம் அதை நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். எதையுமே வாழ்க்கையில் முன்னாடியே யோசிக்கணும். நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏமாந்து நிற்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை.